வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து Aanandi Saravanan. நம்மிடம் இருக்கும் வீடு அகலும் போதுதான் வீடு பேறு கிடைக்கின்றது. நான் எந்த இடத்திற்கும் சொந்தமானவன் அல்ல என்று எண்ணத் தொடங்குவதே ஆன்மீக வாழ்வின் முதல் அத்தியாயம். Buddha தன் பாதையை வெண்மேகம் என்று அழைத்தார். நாம் காட்டுகின்ற கட்டிடங்களில் சுவர்களால் நாம் பயனடைவதில்லை. வெற்றிடம்தான் உபயோகத்தை தீர்மானிக்கிறது. நமக்குள்ளும் வெற்றிடம் அதிகமானால், நாம் காலியாகத் தொடங்கினால் உபயோகம் என்பதையே வீடுகள் நமக்கு உணர்த்துகின்றன. மலை உச்சியில் இருந்த சூபி ஞானியை பார்க்க ஒருவன் சென்றான். இரவாகி விட்டது. பேரொளியுடன் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அவர் ஓர் ஓரத்தில் சிறிய விளக்கின் ஒளியில் படித்து கொண்டிருந்தார். விளக்கம் கேட்டபொழுது, பெரிய விளக்கு பூச்சிகள் விட்டில்களுக்காக, அவற்றின் தொந்தரவு இல்லாமல் படிப்பதற்கு சின்ன விளக்கு. எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் நமக்கு தேவை சின்ன அமைதியான மூலை. சில இளைஞர்கள் நாட்டிற்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். அமைச்சர் அவர்களை ரகசியமாக அழைத்து, எனக்கும் உங்கள் சித்தாந்தம் பிடிக்கும், வெளியே செல்லாதீர்கள் என கூறி அவர்கள் வசிப்பதற்கு ஒரு வீட்டை காட்டினார். பெரிய வீடு, அழகு, வசதிகள் நிறைந்தது. தூசு படிந்திருந்தது, சுத்தப்படுத்தினர். பெரிய நூலகம், இவர்களுக்கு புரியாத மொழியில் புத்தகங்கள், அவற்றை படிக்க அந்த மொழியை கற்றனர். வீட்டை பராமரிக்க உணவிற்கு பணம் தேவைப்பட்டது. சிலர் வேலைக்கு சென்றனர். அவர்களுக்கு அவர்களது சித்தார்த்தம் மறந்து விட்டது. நாமும் அவர்களைப் போல் நம் இலக்கை பிறவற்றில் தொலைத்துவிட்டு வாழ்கிறோம். நம் வீட்டை தியான மண்டபமாக மாற்றுவதற்கு பதில் தியான மண்டபத்தையே வீடாக மாற்றும் அகங்காரத்தோடு இருக்கிறோம். வீடு பேறு பெற வீட்டை தியாகம் செய்வோம். வாழ்க வளமுடன். வீடும் வீடு பேரும் நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.